يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
இஎம்ஐங்கிறது இன்றியமையாததாக இருக்குது. எல்லா வியாபாரங்களும் இஎம்ஐ தான் இருக்குது. அதை பற்றி நமக்கு வழிகாட்டு.
இஎம்ஐல வந்து நோ காஸ்ட் இஎம்ஐ இருக்கு. அதாவது பொருளுடைய விலை எவ்வளவோ, பத்தாயிரம் ரூபா ஒரு பொருள்னு சொன்னா ரெடி கேஷ் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறது. அதே பத்தாயிரம் ரூபாயை வந்து இஎம்ஐயா மாசம் ஆயிரம் ரூபாய் வீதம் ஒரு பத்து மாசம் கட்டுறது. அல்லது முன்பணமாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம்னா ஒரு எட்டு மாசத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கட்டுறது. இப்ப நமக்கு வந்து பொருளுடைய விலை என்னவோ அதே விலைக்கு நமக்கு தவணைக்கு கிடைக்குது. இதுல என்ன கிடையாது, வட்டியும் கிடையாது. அப்படிங்கும்போது இந்த இஎம்ஐ மூலமாக பொருள் வாங்குறதுக்கு அனுமதி உண்டு. ஆனா ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒண்ணு வந்து எத்தனை மாசம் பணம் கட்டணும் அப்படிங்கிறதும் தெளிவா இருக்கணும். மாசம் எவ்வளவு பணம் கட்டணும் அப்படிங்கிறதும் தெளிவா இருக்கணும். ஒரு மாசம் நம்ம அதிகப்படியா நம்ம கட்டிட்டோம் அப்படின்னு அந்த தேதி தேதி முடியிற வரைக்கும் நம்மளால கட்ட முடியல, தேதி தாண்டிருச்சு அப்படின்னு சொன்னா அதிகப்படியாக பணம் வசூலிக்க கூடாது. எவ்வளவு அந்த மாசம் கட்டணும். உதாரணமா ஒரு மாசத்துடைய ரெண்டாம் தேதி நமக்கு இஎம்ஐ டைம் வருது. நம்ம ஒரு குறிப்பிட்ட மாசத்துல ரெண்டாம் தேதி கட்ட முடியல, அஞ்சாம் தேதி கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அதே ஆயிரம் ரூபாய் தான் கட்டணும். அதை விட கூடுதலாக இன்ட்ரெஸ்ட் போட்டு கட்டக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இஎம்ஐ மூலமாக பொருள் வாங்கிக்கலாம். அப்படி பொருள் வாங்கும் போது அந்த நேரத்துல வந்து டாக்குமெண்ட்ரி சார்ஜ்ன்னு சொல்லி சிலதை வசூல் பண்ணுவாங்க. ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா நம்ம வாங்குற பொருளுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து வட்டி அல்ல, அதுக்காக வேண்டி அவர்கள் செய்யக்கூடிய நடவடிக்கைகளுக்கான ஒரு கட்டணம் தானே தவிர அது வட்டியில சேராது.
இன்சூரன்ஸ் வியாபாரம்.
இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரம் அதே மாதிரிதான். ரெடி கேஷ் கொடுத்து வாங்கினா பொருளுடைய விலை என்னவோ அதை கொடுத்து வாங்க போறோம். இப்ப நம்மளால ரெடி கேஷ் கொடுத்து வாங்க முடியல, ஆனா அந்த பொருள் நமக்கு தேவையா இருக்குது. இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா அதை விற்பனை செய்யக்கூடியவர்கள் இடத்துல ஒரு தொகையை கொடுத்துட்டு மீதி தொகையை இத்தனை மாசம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மாதம் மாதம் ஒரு தொகையை கொடுத்து நம்ம வாங்குறோம். இதுலயும் அதே மாதிரிதான் எத்தனை மாதம் அப்படிங்கிறது முன்பே வந்து நிர்ணயம் செஞ்சிடணும். மாதம் எவ்வளவு அப்படிங்கிறத நிர்ணயம் செஞ்சிடணும். ஏதாவது ஒரு மாதம் குறிப்பிட்ட தேதிக்கு மேல ஆயிருச்சுன்னு சொன்னா அதிகப்படியாக வசூலிக்க கூடாது. அந்த மாசம் எவ்வளவு பணமோ அதை மட்டும்தான் வசூலிக்கணும். அதே போல நம்மகிட்ட பணம் கொஞ்சம் அதிகமா இருக்குதுன்னு சொன்னா குறிப்பிட்ட தவணைக்கு முன்னாடியே அதை கொடுத்து முடிக்கிறதுக்கும் அதுக்கான வாய்ப்பு இருக்கணும். மாசம் மாசம் ஆயிரம் ரூபான்னு சொல்லி நம்ம வாங்கணும், மூணு மாசம் கட்டணும், இன்னும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பாக்கி இருக்குது, அஞ்சு மாசம் கட்ட வேண்டியது. இப்ப நமக்கு வேற வழியில பணம் வருதுன்னு சொன்னா இப்ப அந்த ஐயாயிரம் ரூபாயை கொடுத்து நம்ம அதை ஒரே மாசத்துல க்ளோஸ் பண்றதுக்கும் அனுமதி இருக்கணும். அந்த மாதிரி இருக்குமானால் இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரம் என்பதும் கூடும்.